Hello all. புது வருஷம் பிறந்தாச்சு. உடனே நம்ம மனசுக்குள்ளே தோன்றது என்ன அப்படின்னா, போன வருஷத்தை விட இந்த நல்ல வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற தாட் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்காக. ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம மனசில் தோன்ற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் நம்ம போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் இன்னும் ஹெல்த்தியாக இருக்கணும், போன வருஷத்தை இருந்ததை விட இந்த வருஷம் நம்ம வளர்ச்சி இன்னும் பெட்டராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தாட் நேச்சுரலாகவே நமக்குள்ளே வருது. இந்த தாட்ஸ் இந்த வருஷம் உங்கள் நியூ இயர் Resolution என்னன்னு மற்றவங்க கேட்குறது மூலமாக நம்ம மற்றவங்க கிட்ட சொல்கிறோம், இல்லை நமக்கு நாமே ஒரு தீர்மானமாக இந்த வருஷம் போன வருஷத்தை விட நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீர்மானங்கள், அதாவது Resolution நம்ம மனசுக்குள்ளே எப்போவுமே இருக்குது. முறையும் புது வருஷம் பிறக்கும்போது நம்ம எடுத்துக்கிற ரெசல்யூஷனை அச்சீவ் பண்ணோமா அப்படின்னு பார்த்தா பெரும்பான்மையாக நம்ம அச்சீவ் பண்ணுறது இல்லை. ஏன் நம்ம அந்த ரெசல்யூஷனை அச்சீவ் பண்ணுறது இல்லை அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம். ரெசல்யூஷன்ஸை ஏன் நம்ம அச்சீவ் பண்ண முடியலை அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு பெரிய காரணம் அந்த ரெசல்யூஷனை நோக்கி நமக்கு செய்கிறதுக்கான தூண்டுதல் நமக்குள்ளே இல்லை அப்படின்னு இருக்கலாம். வருடத்தின் ஆரம்பத்தில் மட்டும் அந்த ரெசல்யூஷன் நம்ம மனசில் இருக்கும், அதுக்கப்புறம் அது காணாமல் போயிடும் அப்படிங்கிறது தான். இப்படி இல்லாமல் நம்ம எப்படி நம்ம நெ நினச்ச ரெசல்யூஷனை நோக்கி பயணிக்கிறது, ஒரு வருஷம் முழுமையும் நமக்கு சாதகமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நீங்கள் செட் பண்ணுற ரெசல்யூஷனுக்கு பதிலாக நீங்கள் கோல் செட் பண்ணலாம். Resolution, கோல்ஸ் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசப்படுது? Resolution அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். இந்த வருஷம் நான் போன வருஷத்தை விட ஹெல்த்தியாக சாப்பிடுவேன், இந்த வருஷம் போன வருஷத்தை விட நான் பெட்டராக எக்ஸசைஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் பொதுப்படையான தீர்மானங்களை வச்சுக்காம கோல்ஸ் செட் பண்ணலாம். கோல்ஸ் அப்படிங்கிறது ரெசல்யூஷன்லேருந்து எப்படி வேறுபடுது அப்படின்னா, கோல்ஸுங்கிறது இன்னும் ஸ்பெசிஃபிக்கான விஷயம். அதாவது நான் தினம் காலையில் எழுந்திரிச்சு குறைந்தபட்சம் பத்து நிமிஷமாவது உடற்பயிற்சி செய்வேன் அப்படிங்கிறத உங்களோட கோலாக செட் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் ஸ்பெசிஃபிக்கான கோலை செட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறது இன்னும் நிச்சயமாகும். கோல்ஸ் அப்படின்னு சொன்னாலே நமக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது. நம்ம அதை அச்சீவ் பண்ண முடியலன்னா எதுக்கு நம்ம கோல்ஸ் எடுத்துக்கிட்டு நம்ம மனசுக்குள்ளே ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கோல்ஸ் செட் பண்ணுறதுக்கு பதிலாக வாழ்க்கை எப்படி போகிற போக்கில் நான் வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன் அப்படிங்கிறது தான் நம்ம கோல் செட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கொடுக்குற பிரதானமான காரணமாக இருக்குது.
ஸோ இப்போ நம்ம கோல்ஸ் ஏன் செட் பண்ணணும், கோல்ஸ் ஏன் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே இந்த ஒரு நாள் கடந்து வந்திருப்போம். அந்த நாள் எப்படி இருக்கும்னா, நம்மளோட எனர்ஜிக்கு மீறி, நம்மளோட ஆற்றலுக்கு மீறி அன்னைக்கு நம்ம செயல்பட்டிருப்போம். இன்றைக்கி நம்ம அதை யோசித்து பார்த்தா எப்படி நம்ம அதை அன்னைக்கு அவ்வளோ ஆற்றலோட அவ்வளோ எனர்ஜியோட செயல்பட்டோம் அப்படிங்கிறது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம ஒரு எக்ஸாம் எடுத்துக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலியில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனை எடுத்துக்கலாம். அன்னைக்கு நீங்கள் என்ன தான் உடம்பு சரியில்லைனாலும், உங்களை சுற்றி உள்ள சூழ்நிலை சரியில்லை அப்படின்னாலும், நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸை சொல்லியிருந்தாலும், ஃபுல்லாக தூங்காமல் இருந்திருந்தாலும் கூட அன்னைக்கு தேவையான ஆற்றலோடு நீங்கள் செயல்பட்டிருப்பீங்க. ஸோ இது எப்படி நடந்துச்சு? அன்னைக்கு நீங்கள் எக்ஸாம் இல்லை அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கோலாக இருந்துச்சு. ஸோ அதை நோக்கி மட்டும் நீங்கள் பயணிச்சிங்க. மற்ற நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே உங்கள் கவனத்துக்கு வரல. கோல்ஸ் ஏன் முக்கியம் அப்படிங்கிறதுக்கு இதுவே ரெண்டு முக்கியமான காரணமாகுது. ஒன்று, நம்ம காலையில் எந்திக்கிறதுக்காக ஒரு பர்பஸை அந்த கோல் கொடுக்குது. நம்ம சுற்றி எவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் நடந்தாலும் அது நம்மளை பாதிக்காமல் நம்ம குறிக்கோளை நோக்கி ஓடுறதுக்கு இந்த கோல்ஸ் நமக்கு முக்கியமாக இருக்குது. கோல் செட்டிங் ஏன் முக்கியம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கோல்ஸை எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். கோல்ஸ் எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னா, கோல்ஸை எப்போவுமே உங்களோட ஒரு ஏரியா ஆஃப் லைஃப்பில் ஃபிக்ஸ் பண்ணிக்காமல் கோல்ஸை ஸ்ப்ரெட் பண்ணி எல்லா ஏரியாஸ் ஆஃப் லைஃப்லேயும் வைக்கிறது முக்கியமாகுது. ஏன் அப்படி பண்ணணும்? கோல்ஸை எல்லா ஏரியாஸ்லேயும் ஸ்ப்ரெட் பண்ணுறது ஏன் முக்கியம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு ஏரியா ஆஃப் லைஃப்பில் மட்டும் கோல் செட் பண்ணிவிட்டு மற்ற ஏரியா ஆஃப் லைஃப்பில் நம்ம கோல்ஸே செட் பண்ணல அப்படின்னா வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்த திருப்தி நமக்கு என்றைக்குமே கிடைக்க போகிறதில்ல. ஸோ கோல்ஸ் எப் ஏன் ஒரு ஏரியாவில் மட்டும் இல்லாமல் எல்லா ஏரியாஸ் ஆஃப் லைஃப்லேயும் பிரித்து செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி இந்த எல்லா ஏரியாஸ் ஆஃப் லைஃப்லேயும் கோல்ஸை செட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட்டு முக்கியமாக கோல் செட் பண்ண வேண்டிய ஒரு ஏரியா என்ன அப்படின்னா உங்களோட ஹெல்த். அப்படி தான். ஹெல்த் நல்லா இருந்தால் தான் நீங்கள் மற்ற ஏரியாஸ் ஆஃப் லைஃப்பில் ஃப்ளரிஷ் ஆகிறதுக்கு முயற்சி கூட பண்ண முடியும். லைஃப்பில் எப்படி நீங்கள் கோல் செட் பண்ணலாம் அப்படின்னா அதை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று உணவு, இன்னொன்று உடற்பயிற்சி. உடற்பயிற்சி உடற்பயிற்சிக்கு நீங்கள் எப்படி கோல் செட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு பத்து நிமிடங்களாவது நான் உடற்பயிற்சி பண்ணுவேன். இப்படி நான் வாரத்துக்கு ஐந்து நாட்களாவது நான் உடற்பயிற்சியை கண்டிப்பாக முடிச்சிடுவேன் அப்படின்னு நீங்கள் கோலை செட் பண்ணலாம். இரண்டாவது, உணவில் நீங்கள் எப்படி கோல் செட் பண்ணலாம்? உணவை பொறுத்த வரைக்கும் ஒரு வார வேலை தவிர மற்ற எல்லா வேலைகளிலையும் நான் ஆரோக்கியமான உணவை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் ஒரு கோலாக செட் பண்ணிக்கலாம்.
அடுத்த முக்கியமான ஏரியா என்ன? Career or education. நீங்கள் பிரதானமாக செயல்படுற ஏரியா ஆஃப் லைஃப்பை நீங்கள் கோலாக எடுத்துக்கலாம். கெரியரில் எப்படி கோல் செட் பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் இருக்கிற வேலையில் இன்னும் தரமாக செய்யறதுக்கு நான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சுப்பேன் அப்படின்னு நீங்கள் கோலாக செட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் ட்ரீம் ஜாப் நீங்கள் அடையிறதுக்கு தேவையான முயற்சியை தினசரி ஒரு பத்து நிமிஷமாவது நான் எடுத்துப்பேன் அப்படின்னு நீங்கள் ஒரு கோலாக செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் கெரியருங்கிற ஏரியாவில் நீங்கள் கோல் செட் பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமான ஏரியா என்னென்னா ரிலேஷன்ஷிப். வாழ்க்கையில் எப்பயாவது மற்ற ரெண்டு ஏரியாவில் கோல் செட் பண்ணியிருப்போம், பட் ரிலேஷன்ஷிப்பில் நம்ம கோல் செட் பண்ண எப்போவுமே நம்ம மறந்துருப்போம். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் எப்படி கோல் செட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்னோடய குழந்தைங்களோட நான் விளையாடுவேன் அப்படிங்கிறத நீங்கள் கோலாக செட் பண்ணிக்கலாம். என்ன தான் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை வெக்கேஷன் இல்லை விடுமுறைக்கு அவங்களோட முழு உங்களோட முழு கவனத்தையும் அவங்களோட அவங்களுக்கு கொடுத்து நேரத்தை செலவழித்தாலும், டெய்லி பேசிஸில், அதாவது தினசரி அடிப்படையில் நீங்கள் நேரம் செலவழித்தா மட்டும்தான் அவங்களுக்கும் உங்களுக்குமான பாண்டிங் இன்னும் நல்லாயிருக்கும். அதே போல் ஏரியாஸ் ஆஃப் லைஃப்பில் நீங்கள் கொடுக்குற முக்கியத்துவத்தை இந்த ஏரியாலையும் கொடுக்கறது மூலமாக கெரியர்லேயும் ஹெல்த்லேயும் மட்டும் எஸ்டாப்ளிஷ் ஆகாமல் உங்களோட ரிலேஷன்ஷிப்பும் ஸ்ட்ராங் ஆகும். நீங்கள் இன்னும் முழுமையாக வாழ்க்கையை வாழ்ந்ததுக்கான உணர்வு உங்களுக்கு ஏற்படும். அடுத்தது நீங்கள் கோல் செட் பண்ண வேண்டிய ஏரியா என்னென்னா வெல்த். எப்போவுமே நம்ம இப்படி சொல்லியிருப்போம், என்கிட்ட பணம் வருது, ஆனால் நான் எந்த முதலீடுமே செய்யலை, இவ்வளோ நாள் நான் சம்பாதிச்சேன், ஆனால் என் பணம் எங்கே போச்சுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற ஒரு பர்சனாக இருந்தால், தினசரி பேசிஸில் ஒரு பத்து நிமிஷமாவது என் வருமானத்துலேருந்து நான் எப்படி செலவு செய்கிறேங்கிறத அனலைஸ் பண்ணுறதுக்காக நேரம் ஒதுக்குவேன் அப்படின்னு நீங்கள் ஒரு தீர்மானமாக செட் பண்ணிக்கலாம். அதே போல் ஒரு மாதத்துக்கு குறிப்பிட்ட தொகையை நான் சேமிப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு கோலாக செட் பண்ணிக்கலாம். இதுக்கும் மேலே என்னோடய முதலீடுகள் பற்றின அறிவை வளர்த்துக்கிறதுக்காக ஒரு மாதத்துக்கு ஒரு ம ஒரு மணி நேரமாவது நான் ஒதுக்குவேன் அப்படின்னு நீங்கள் கோலாக செட் பண்ணிக்கலாம். இது மூலமாக மணி வைஸ் கூட நீங்கள் ஹாப்பியாகவும் திருப்தியாகவும் வாழ்க்கையை வாழ்ந்த உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது என்ன ஏரியா ஆஃப் லைஃப்பில் நீங்கள் கோல் செட் பண்ணலாம் அப்படின்னா அதர்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அதர்ஸில் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், இன்னொன்று செல்ஃப் க்ரோத். செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னா என்ன? உங்களுக்கு எப்போவுமே ஒரு வெக்கேஷன் போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கலாம். அதுக்காக நான் பிளான் பண்ண முடியல, இல்லை வெக்கேஷன் நான் போகவே முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, இந்த வருஷம் நான் வெக்கேஷனுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்களுக்கு கோலாக செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஒரு பெயிண்டிங் அல்ல அல்லது உங்களோட ஹாபிக்காக நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறத கோலாக செட் பண்ணிக்கலாம். இது மூலமாக நீங்கள் ஆஸ் அ பர்சனாகவும் சாட்டிஸ்ஃபைடாக வாழ்கிறதுக்கு இந்த கோல் ஹெல்ப் பண்ணும்.
அடுத்தது முக்கியமான கோல் என்ன அப்படின்னா செல்ஃப் க்ரோத். சுய வளர்ச்சிக்காக நீங்கள் கோல் செட் பண்ணலாம். இது ஏன் முக்கியம்? ஸோ நம்ம ஒரு செடி வச்சா கூட அது வளரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். அதுபோல் நம்ம நம்ம பர்சனாலிட்டியும் நாளுக்கு நாள் வளர்ந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையை குவாலிட்டியாக வாழ்ந்த திருப்தி நமக்கு கிடைக்கும். ஸோ செல்ஃப் க்ரோத் அப்படிங்கிற ஏரியாலையும் கோல் செட் பண்ணுறது முக்கியமாகுது. இதுக்கு நம்ம எப்படி கோல் செட் பண்ணிக்கலாம்? உதாரணத்துக்கு நான் பத்து நிமிஷமாவது ஒரு நாள் ஒரு நாளைக்கு பத்து நிமிஷமாவது நான் மெடிடேஷன் பண்ணுவேன் அப்படிங்கிறத நீங்கள் கோலாக செட் பண்ணிக்கலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது என்னோடய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்காக ஒரு கோர்ஸை எடுத்து நான் படிப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் கோலாக செட் பண்ணிக்கலாம். கோல்ஸ் ஏன் செட் பண்ணணுன்னு பார்த்துட்டோம், எப்படி கோல் செட் பண்ணணுன்னு பார்த்துட்டோம். இப்போ கோல் செட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இருக்கிற மொதல் பிரச்சனை என்னென்னா, இந்த கோல்ஸை நான் செட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஆனால் நான் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறது தான் முதல் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம்? இதை ரெண்டு விதமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். ஒன்று, goals reading or journaling. Goals reading or ஜேர்னலிங்னா என்ன? எய்தர் தினசரி அடிப்படையில் உங்கள் கோல்ஸை நீங்கள் எழுதலாம், இல்லை கோல்ஸை எழுதி வச்சுட்டு அதை தினமும் நீங்கள் படிக்கலாம். இதை நான் ஏன் பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி நான் பத்து நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணலாம், நாளைக்கு பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் இதுதான் என்னோடய கோல் அப்படின்னு தினசரி அடிப்படையில் எனக்கு ஞாபகம் ஊட்டுறதுக்கு இந்த goal reading or goal journaling எனக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கோல் விஷுவலைசேஷன். கோல் விஷுவலைசேஷன்னா என்ன? உங்களோட ஒவ்வொரு கோலையும் எடுத்துகிட்டு இந்த கோலை நான் சரியாக இந்த வருடம் எனக்கு எவ்வளோ திருப்திகரமாக மாறும் அப்படிங்கிறத நீங்கள் காட்சிப்படுத்தலாம். கோல்ஸை வெறும் காட்சிப்படுத்துறது மூலமாக நான் கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கோல்ஸை காட்சிப்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, இங்கே தினசரி பண்ண வேண்டிய பத்து நிமிட உடற்பயிற்சிங்கிறது உங்களுக்கு ஒரு பாரமாக இல்லாமல் உங்களுக்கு ஒரு தூண்டுதலாக மாறுது. ஓ, இதை பண்ணால் எனக்கு இவ்வளோ ஹெல்த்தியாக என் லைஃப் மாறும், நான் இன்னும் ஆக்டிவாக இருப்பேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ரிமைண்டராக ஞாபகமாக அடிக்கடி இருக்குது. ப்ளஸ் இந்த எக்ஸசைஸுங்கிறது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக மாறுது. அது தினம் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு வேலையாக இல்லாமல் போகுது. செட்டிங் பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் புது வருடம் வந்தால் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது நல்ல நம்பிக்கையாக இருந்தாலும், நாம் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்க தயாராக இருக்கோம், அதுக்காக எந்த முயற்சியும் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் Lavanya Angappan, self connection coach. நான் ஒருத்தர் அவரோட ஆன்மாவோட கனெக்ட் பண்ணி செயல்படுறது மூலமாக குவாலிட்டியான லைஃப்பை லீட் பண்ணா அப்படிங்கிறதுக்கான வீடியோஸை Inner genie அப்படிங்கிற சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை பெறுறதுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.